ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். பாரதியோட கணவர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்கிறாரு. ஆனால் பாரதி வந்து இவர் என்னுடைய கணவரே இல்லை அப்படிங்கவும், ஆனால் எனக்கும் பாரதிக்கு கல்யாணம்லாம் முட முடிஞ்சிருக்குது, அதுக்குள்ளே ஆதாரத்தெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாத்தையும் காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே பாரதிக்கு ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே யாரோட ஏற்பாடாக இருக்கும்? ஆதி வந்து பாரதி கிட்ட வந்து உண்மையை வாங்குறதுக்காக ஆதியை இந்த மாதிரிக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்களா? அப்படி இல்லைன்னா மித்ராவும் சுதாகரும் சேர்ந்துட்டு அவங்க இந்த மாதிரிக்கு சதி வேலையை பண்ணுனாங்களா? என்ன நடந்துச்சுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதி வந்து பாரதிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, உங்களுடைய கணவரை போய் நம்ம வந்து பார்த்து நம்ம அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லும் போது பாரதி இல்லை நான் வரவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக என்னோட வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக பார்த்தோம்னா ஆதி வந்து பாரதியை அழைச்சிட்டு போகவும் பாரதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஐயோ, நம்ம இப்படி நம்ம வந்து கைங்குளமாக அவர்கிட்ட சிக்கிக்கிட்டோமே, அவர் வேற என்னன்னா என்னுடைய கணவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்துக்கு கிளம்புறாரு, நம்ம என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ பாட்டி வந்து மனக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரதி வசமா ஆதிக்கிட்ட சிக்கிக்கிட்டா இனிமேல் எதுவுமே செய்ய முடியாது, அவ உண்மையை உடச்சுதான் தீ தீரணும், இதனால இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாக்கி நல்லதுதான் அப்படிங்கும்போது அப்போ மனவும் சொல்றாங்க, ஆமா பாட்டி, ஆனா இதெல்லாம் நடக்குமா, என்ன நடக்க போது தெரியலையே, இதனால வேற ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு மனம் சொல்லிட்டு இருக்கும்போது எந்த பிரச்சனையும் வராது, அப்பந்தான் பாரதி உண்மையை சொல்லுவா, இல்லைன்னா உண்மையை சொல்லவே மாட்டா கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எப்படியோ நல்லது நடந்தா சரிதான் அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதியும் பாரதியும் கார்ல வரவும் அப்போ வந்து நேராக பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு வேற ஒரு கார் வருது. அந்த கார்ல இருந்து ஒருத்தர் இறங்கவும் அப்போ ஆதியும் பாரதியும் அவங்கள பார்த்து வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. யார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆதி வந்து அவர்கிட்ட கேட்கவும் நான் தான் வந்து பாரதியோட கணவர் அப்படிங்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாரதி, என்னை பார்த்ததும் ஓடோடி வருவேன்னு சொல்லி நினைச்சேன், ஆனா நம்ம ரெண்டு பேருக்குள்ள நடந்த பிரச்சனை இல்லை, என் மேல இன்னும் கோவத்துல தான் இருக்கிறியா, என் மேல உள்ள கோவம் இன்னும் உனக்கு கொஞ்சம் கூட குறையவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கவும் இப்படி சொன்னதுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து பாரதி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கவும் உடனே அவர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி, என் மேல இருக்க கோபம் உனக்கு குறையிலன்னு எனக்கு தெரியுது, ஆனா என்ன பண்றதுக்கு, நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம சேர்ந்து வாழலாம்னு முடிவு பண்ணி தான் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஆதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்க தான் பாரதியோட கணவர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா சார், நான் தான் பாரதியோட கணவர், உங்களை பத்தி கூட எனக்கு தெரியும், நீங்க தான் வந்து பாரதிக்கு அதாவது ஒரு இக்கட்டான நிலைமையில உங்க வீட்டில் நீங்க இடம் கொடுத்துருக்கிறீங்க, உண்மையிலே நான் உங்களுக்கு வந்து ரொம்பவே thanks சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே இதை கேட்டதுமே ஆதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் உங்களை தேடி தான் நாங்கள் வந்துட்டு இருந்தோம், ஆனால் நீங்களே வந்து எங்களை தேடி வந்துட்டீங்க, உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்ன பாரதி, உங்க கணவரே வந்து உங்க மேல இருந்த கோபத்தெல்லாம் வந்து அதாவது எல்லாத்தையும் மறந்துக்கிட்டு வந்திருக்கிறாரு, நீங்க இன்னும் வந்து அவர் மேல கோபமாக தான் இருக்கிறீங்களா? உங்க ரெண்டருக்குள்ள என்ன பிரச்சனைன்னு சொல்லி எனக்கு தெரியாது, ஆனால் இதுக்கு பரவாது உங்க பிரச்சனையெல்லாம் மறந்து உங்க குழந்தைங்களுக்காக நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நீங்க வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி இப்படி சொல்லவும் இது கேட்டதுமே உடனே வந்து பார்த்தோம்னா பாரதி வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க.
இவர் என்னுடைய கணவரே கிடையாது அப்படின்னு சொல்லி கத்தவும் உடனே வந்து ஆதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாரதி என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமா ஆதி இவர் யாருன்னே எனக்கு தெரியாது, இவர் பொய் சொல்றாரு, இவர் என்னுடைய கணவரே கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அங்க மித்ரா சுதாகர்னு வீட்டில் உள்ள எல்லாருமே வந்துருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே வந்து இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்ப மித்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வீட்டு பிரச்சனையை வெளியே வச்சு பேசிட்டு இருக்காதீங்க, ஏற்கனவே நம்ம வீட்டு பிரச்சனை வெளியே நாறிட்டு இருக்குது, அதனால வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போனதுமே அப்ப சுதாகர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க நீங்க தான் வந்து பாரதியோட கணவர் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே ஆமாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா வந்து பாரதி வந்து சொல்றாங்க, இல்லை இவர் என்னோட கணவரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பாட்டி மனோ இவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது புது பிரச்சனையா இருக்குது, இவன் வந்து பாரதியோட கணவரா, என்ன மனம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது பாட்டி நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், நம்ம அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து பாட்டியும் என்ன நடக்குன்னு பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துக்கு பார்த்தோம்னா வந்து ஆதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்க தானே வந்து பாரதியோட கணவர்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனா வந்து பாரதி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே அப்படிங்கும்போது இங்க பாருங்க நான் தான் வந்து பாரதியோட கணவர் அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே பாரதி வந்து சொல்றாங்க, இவர் எது என்னை ஏமாத்தி கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கிறாரு, இவர் என்னுடைய புருஷனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா ஆதி வந்து பாட்டி கிட்ட கேட்குறாங்க, பாட்டி நீங்க சொல்லுங்க பாரதியோட கணவர் இவர் தானு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்ல ஆதி இவனை யாருன்னே எங்களுக்கு தெரியாது, இவன் ஏதோ போய் சொல்லி நாடகம் ஆடிட்டு வந்திருக்கிறான், இவனுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கவும் இது கெட்டதுமே ஆதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாருங்க, நீங்க உண்மையை சொல்லுங்க, நீங்க தான் வந்து பாரதியோட கணவர்னு சொல்றீங்க, ஆனா இவங்க இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவேன் அப்படிங்கும்போது தாராளமாக ஃபோன் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சூர்யா சொல்லவும் இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க ஆதி. அப்போ அவங்களும் வராங்க. வந்ததுமே என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ இங்கே உள்ள பிரச்சனைலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கெட்டதுமே என்ன போய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கிறீங்களா, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்றதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவர் பார்த்தோம்னா எனக்கும் பாரதிக்கு கல்யாணம் நடந்து இதுக்கு எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன ஆதாரம் இருக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா அவரு எனக்கும் பாரதிக்கு கல்யாணம் ஆன போட்டோவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டோவை காட்டுறாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத பாரதி அவங்க பாட்டி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா எங்க ரெண்டு பேருக்கும் ரிஜிஸ்டர் மேரேஜ் நடந்திருக்குது, அதுக்குள்ள ஆதாரத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு அதையும் காட்டுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்ததுமே அவர் வந்து சொல்றாரு, இது எல்லாமே கரெக்டாக தானே இருந்துட்டு இருக்குது, அப்படி இருக்கும்போது எதுக்குமா நீ இப்படி போய் சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஐயோ சார் நான் சொல்றது கேளுங்க, இவர் எனக்கு யாருன்னே எனக்கு தெரியாது, இது எல்லாமே டூப்ளிகேட்டு, இவர் வந்து இப்படிலாம் ஏமாத்துறதுக்காக வந்திருக்கிறாரு, இவருக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு பாரதி சொல்லவும் அப்போ உடனே அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏம்மா உன் புருஷன்கிட்ட சண்டை போட்டு தான் இத்தனை வருஷம் நீ பிரிஞ்சிருக்கிற, அதனால கோவத்துல நீ இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்ல சார் நான் எதுக்காக போய் சொல்லணும் அப்படிங்கவும் அப்போ பாரதியோட பாட்டியும் சொல்றாங்க, ஆமாங்க, இவன் யார் என்னன்னே தெரியாது, இவங்களுக்கும் எங்கள் எங்களுக்கும் எந்த வித சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததாக பார்த்தோம்னா ஆதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, இப்போ நான் என்ன பண்ணுறதுக்கு, இவரை அரெஸ்ட் பண்ணவும் முடியாது, ஏன்னா இவர் எல்லா ஆதாரத்தையும் வந்து ரொம்பவே வந்து பர்ஃபெக்டாக காட்டுறாரு. அப்படி இருக்கும்போது இப்போது நான் பாரதியை தான் அரெஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, சரி இந்த பிரச்சனையை நாங்களே பேசி தீர்த்து கொடுத்தோம், ஏதாவது வேணும்னா நான் வந்து சொல்கிறேன் அப்படிங்கும்போது உடனே அவரும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சுதாகரும் மித்ராவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க பாரதி, உங்கள் கணவர் மேலே உங்களுக்கு ஏதாவது கோபம் இருந்ததுன்னா சொல்லிடுங்க, பேசி தீர்த்துக்கலாம், அதுக்காக இவர் உங்கள் கணவரே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க, எதுக்காக போய் சொல்கிறீங்க, அவர் தான் எல்லா ஆதாரத்தையும் காட்டுறாருல அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே பாரதி வந்து அவங்க ரெண்டு பேரையும் முறைச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இங்கே பார்த்தோம்னா அவங்க பாரதியோட கணவர்னு சொல்லிட்டு வந்திருக்காங்களா, அவங்க வந்து சொல்கிறாங்க, பாரதி உன்னை தயவு செய்து நான் கெஞ்சி கேட்குறேன், நீ எதுக்காக என் மேலே இருக்கிற கோவத்தில் நான் வந்து உன் கணவர் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற, நான் தான் வந்து எல்லாமே வந்து மனசு திரிந்து உன் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லி வந்திருக்கிறோம்ல, இப்போ நீ இப்படிலாம் போய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்காத, வா நம்ம வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இப்படி ரொம்பவே இக்கட்டான ஒரு சூழ்நிலையா இருந்துட்டு இருக்கு. அப்போ மீனாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரதி நீங்க எதுக்காக இந்த மாதிரிலாம் இருக்கிறீங்க, உங்க கணவரே உங்களை தேடி வந்துட்டாரு, நீங்க தான் இல்லைன்னு சொல்லி கோவத்துல பேசிட்டு இருக்கிறீங்க, அவர் தான் உங்களுக்கு கல்யாணம் ஆன போட்டோவும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும் எல்லா ஆதாரத்தையும் காட்டுறாரு, நீங்களும் உங்க பாட்டியும் எதுக்காக இப்படி போய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும்போது அப்ப தமிழ் வராங்க. அப்ப தமிழ் அழைச்சி அவங்க வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, தமிழ் உங்க அப்பா யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் தமிழ் வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வந்திருக்காருல, இவர் தானே உங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்கும் போது ஐயோ இவர் எங்க அப்பாவே கிடையாது, இவரை நான் பார்த்தது கூட கிடையாது அப்படின்னு தமிழ் சொல்லிடவும் இது கெட்டதுமே வந்து என்ன தமிழோட மனசே மாத்திட்டியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மித்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் கூட்டு சேர்ந்து நாடகம் ஆடிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும் நான் எதுக்காக நாடகம் ஆடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ உண்மையை சொல்லுங்க, நீங்க வந்து அவர் புருஷன் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனா அவர் வந்து நீங்க தான் மனைவின்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தையும் காட்டுறாரு, அப்ப நீங்க உண்மையை சொல்லுங்க அப்படிங்கும் போது உடனே வந்து பாரதி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப பாட்டி வந்து சொல்லிட்டாங்க, பாரதி இதுக்கு மேலேயே நீ மறைச்சிட்டு நீ வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ உண்மையை போட்டு பேசாம நீ உடைச்சிரு, எதுக்காக உன் மனசுக்குள்ள இவ்வளவு வேதனைகளை நீ சுமந்துகிட்டு இருக்கிற, நீ உண்மையை போட்டு உடைச்சிரு அப்படிங்கிறாங்க. அப்ப ஆதி வந்து பாரதியை பார்த்துட்டு இருக்கவும் பாரதி வந்து ஆதி தான் தன்னுடைய கணவர் அப்படிங்கிறத உண்மையை போட்டு உடைச்சிருவாங்களா, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.